வணக்கம். மும்பை பங்குச் சந்தையில் இருக்கிற ஒரு இண்டெக்ஸ் பற்றி பார்க்கலாம். அந்த index BSE PSU index, public sector யூனிட்ஸினுடைய விலை மாற்றங்களை ஃபாலோ செய்கிற ஒரு இண்டெக்ஸ். அந்த இண்டெக்ஸ் இப்போது 8800க்கு மேல் இருக்கிறது. நாங்கள் எதிர்பார்ப்பது அதனுடைய முதல் இலக்கு 9350க்கு வரும், இரண்டாவதாக 10,000க்கே வரும். இது ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையிலே சொல்லப்படுகிற ஒரு கணிப்பு. இதனுடைய தற்சமயம் அது 8800க்கு மேல் இருக்கிறது. அதனுடைய 50 வீக் மூவிங் ஆவரேஜ் அந்த அளவு. அதற்கு மேல் இப்பொழுது இண்டெக்ஸ் 8800க்கு மேல் இருந்து கொண்டிருப்பதனால் அது இன்னும் மேலே போகலாம் என்று நம்புகிறோம். இந்த PSU index அதனுடைய ஆல் டைம் ஹை 11,205 தொட்டது ஜனவரி 4, 2008. ஜனவரி 2008 என்றாலே நமக்கு தெரியும், பல உச்சங்களை தொட்ட மாதம் அது. அதற்கு பிறகு மிகப்பெரிய கிராஷ் வந்தது. அவ்வளோ பெரிய உச்சத்தை அது 11,205 தொட்ட பிறகு தொடர்ந்து விழ ஆரம்பித்து விழுந்து விழுந்து ஒரு 10 மாதத்தில் அக்டோபர் 31, 2008 டச் லோ, மிக குறைவாக 3853 என்கிற அளவிலேயே கீழே வந்தது. அதற்கு பிறகு அது 4650லிருந்து 5600 வரை கன்சாலிடேட் ஆகி இப்போது 5600க்கு மேல் போய் 8200க்கு மேல் இருக்கிறது. இனி அடுத்த கட்ட உயர்வு அதற்கு வரும் என்று நம்புகிறோம். இது அதனுடைய அதிகபட்சத்திலிருந்து குறைந்தபட்சத்திற்கு வந்தது. 11,000த்திலிருந்து கிட்டத்தட்ட அது 3853 வந்த இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கிற எண்களை அளந்து அதிலே 60% அது திரும்ப பெற்றுவிட்டது, ரீட்ரேஸ்மெண்ட். அதன் காரணமாக அது மேலே போகலாம் என்று நினைக்கிறோம். அது சமீபத்திலே 21 வார மூவிங் ஆவரேஜான 8800க்கு மேல் வந்திருக்கிறது. அதன் காரணமாக அது அதிகரிக்கலாம். இந்த இண்டெக்ஸில் என்ன பங்குகள் இருக்கின்றன, எதை வாங்கலாம், அதுதான் நமக்கு முக்கியமான தேவை. இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. பப்ளிக் செக்டர் இண்டெக்ஸ் நன்றாக இருக்கிற காரணத்தினால் அதில் அதிக வலு கொண்டிருக்கிற BHEL, BPCL, Bank of Baroda, GAIL, NTPC, ONGC, SAIL, SBI போன்ற பங்குகளை வாங்கலாம். இதில் சிலருக்கு தோன்றலாம், இவையெல்லாம் அவை அவற்றினுடைய பேங்க் என்றால் பேங்க் இண்டெக்ஸ், பிஹெச் என்றால் கேபிட்டல் கூட்ஸ் இண்டெக்ஸ், இப்படித்தானே நகரும். இப்படியும் யோசிக்கலாம். இவையெல்லாம் பப்ளிக் செக்டார் பங்குகள். பப்ளிக் செக்டாருக்கென்று சில சமயங்களில் செய்தி வருகிற போது பப்ளிக் செக்டார் பங்குகள் எல்லாம் உயரும்.
குறிப்பாக இப்போது மத்திய அரசு டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டிலே அக்கறை காட்டுகிறது. 2010 ஏப்ரலுக்கு பிறகு கூடுதலான நிறுவனங்களில் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கலாம் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இப்பொழுதே பல நிறுவனங்கள் IPOவுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றன. புதிதாக சில நிறுவனங்கள் சேரலாம் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. எந்த ஒரு பப்ளிக் செக்டார் நிறுவனமும் அதனுடைய மொத்த பங்குகளில் 10% குறைந்தபட்சம் பொதுமக்களிடம் பப்ளிக் ஃப்ளோட்டாக கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்கிறது ஒரு பரிந்துரை. அதன் காரணமாக எவையெல்லாம் அதற்கு கீழாக வைத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பப்ளிக் இஷ்யூ வருவார்கள். தவிர பப்ளிக் இஷ்யூ வரக்கூடிய நிறுவனங்கள், IPO வரக்கூடிய நிறுவனங்கள் கடந்த 3 ஆண்டுகளில் லாபம் செய்திருக்க வேண்டும் என்பதும் இன்னொரு கிரைட்டீரியா, இன்னொரு தகுதி. அதிலும் தகுதி பெறுகிற நிறுவனங்கள் வருவார்கள். ஆக பப்ளிக் இஷ்யூ வரப்போகிறது என்பது இரண்டாவது கவலை அல்லது கவனம். முதலில் நாம் பார்க்க வேண்டியது, இப்போது ஏற்கனவே பங்குச்சந்தையிலேயே பரிவர்த்தனை நடந்து கொண்டிருக்கிறவர்கள் எவற்றை வாங்கலாம். BHEL இப்பொழுதே உயர ஆரம்பித்து விட்டது. கிட்டத்தட்ட அதனுடைய முதல் சப்போர்ட் 1990, இரண்டாவது சப்போர்ட் 2180, அதையெல்லாம் தாண்டி 2300 என்கிற ரெசிஸ்டன்ஸையும் தாண்டி இப்போது 2430 என்கிற ரெசிஸ்டன்ஸையும் தாண்டி மேலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அது ஒரு ஏர்முகத்தில் இருக்கிறது. அதே போல BPCL, bank of Baroda இப்போது ஒரு இறங்குமுகத்தில் இருக்கிறது. அதனுடைய துபாய் வேர்ல்டிலே அதற்கு இருக்கிற எக்ஸ்போஷர் காரணமாக. மற்றபடி அதனுடைய அளவு ஓரளவுக்கு வரையறுக்கப்பட்டு விட்டால் அந்த பங்கும் நன்றாக இருக்கலாம். NTPC மிக மிக அதிக நாட்களாக பலரும் எதிர்பார்த்தும் ஏறாமல் இருக்கிற ஒரு பங்கு. அதனுடைய லாங் டேர்ம் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். செயில் இப்போது மூவ் ஆக ஆரம்பித்திருக்கிறது. ஆக இப்படி பல பங்குகள் இருக்கின்றன. இப்படி நாம் இதை பற்றி யோசிக்கிற அதே நேரத்திலே எக்கனாமிக் டைம்ஸ் என்கிற ஆங்கில தினசரியிலே ஒரு பரிந்துரை வந்திருக்கிறது. அதை இப்போது பார்க்கலாம்.